என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு இருளும் வெளிச்சமும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் முடிய. இருளும் வெளிச்சமும். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாம் வசனம். ஒரு பத்து நிமிடங்களுக்கு உங்கள் கண்களை இறுக மூடிக்கொண்டு உங்கள் வீட்டிலேயே நடந்து பாருங்கள். அப்போதுதான் இருளில் நடக்கிற ஜனங்களின் தத்தளிப்பு புரியும். இது மாம்சீக குருட்டுத்தன்மை. இதுபோல நம் வாழ்வில் ஆன்மீக இருள் இருக்கிறது, சமுதாய இருள் இருக்கிறது, பாவ இருள், பகை இருள் என்று பல்வேறு வகையான இருள்கள் மண்டி கிடக்கின்றன. சில நாட்களுக்கு முன் பேர் பெற்ற பகுத்தறிவுவாதியான தமிழ் கவிஞர் ஒருவர் மனம் திறந்து என்ன சொன்னார் தெரியுமா? கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து தொண்டாற்றியதால் தான் நம் நாட்டில் நாம் அனைத்து சாதியினரும் கல்வி கற்று முன்னேற முடிந்தது என்று. ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுக்கு முன் தாழ்த்தப்பட்டவர்கள் படிக்கக்கூடாது, உயர் சாதியினரின் தெருக்களில் நடக்கக்கூடாது, தாழ்த்தப்பட்ட பெண்கள் அரை நிர்வாணமாகவே இருக்க வேண்டும், கணவனை இழந்த பெண்கள் அவனோடு தீயில் எரிந்து சாக வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான மக்களை இருளுக்குள் தள்ளும் பாரம்பரிய சட்டங்கள் இருந்தன. இன்று நாம் வெளிச்சத்தின் விளிம்பை கண்டிருக்கிறோம். இது சமுதாய இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வரும் நடைப்பயணம். இதுபோன்று பாவ இருளில் நடந்து கொண்டிருக்கிற பல கோடி பேர் உண்டு. பண ஆசையை பாவம் என்று உணராத மக்கள் உண்டு. பாலியல் வன்முறையை கூட பாவம் என்று உணராதவர்கள் நம் நாட்டில் உண்டு. பகை ஓர் இருள் என்று அறிந்தோ அறியாமலோ சக மனிதர்களை வெட்டி கொலை செய்யும் மனிதர்கள் உண்டு. இப்பகை முற்றி நாட்டுக்கு நாடு விரோதம் பாராட்டி நாடுகளை சீரழிக்கும் இருள் ஐந்து கண்டங்களுக்குள்ளும் இருப்பதை அறிவோம். இத்தகைய இருள்களிலிருந்து பெரிய விமோச்சனத்தை தருபவர் பெரிய வெளிச்சமான இயேசுபிரான். இவர் உலகில் தோன்றி பேரொளியாய் மக்களை இருளினின்று விடுதலையாக்குவார் என்பதனை ஏசாயா உருக்கமாய் உற்சாகமாய் சொல்லி வைத்திருக்கிறார்.
நம் மனக்கண்களை திறந்து பார்ப்போம். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறோமா? இருளிலே நடக்கிறோமா? சீக்கிரமாய் வெளிச்சத்தை நோக்கி எட்டி நடப்போம் வாருங்கள். கிறிஸ்மஸ் ஓர் ஒளியின் பண்டிகை. நானே ஒளி என்றவர் பெத்தலை முன்னணையில் ஒளிக்கீற்றாய் பிறந்துள்ளார். வாருங்கள் கொண்டாடுவோம். கிறிஸ்மஸ் ஓர் ஒளியின் பண்டிகை. நானே ஒளி என்றவர் பெத்தலை முன்னணையில் ஒளிக்கீற்றாய் பிறந்துள்ளார். வாருங்கள் கொண்டாடுவோம். இருளில் வாழும் மாந்தர் பேரொளியை கண்டு ரட்சிப்பு அடைய வேண்டும். இயேசு என்று சொல்ல வேண்டும். இருளில் வாழும் மாந்தர் பேரொளியை கண்டு ரட்சிப்பு அடைய வேண்டும். இயேசு என்று சொல்ல வேண்டும். இயேசு என்று சொல்ல வேண்டும். ஐயாவும் திருநாமம் அகிலமெல்லாம் பரவ வேண்டும். ஆறுதல் உம் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். அனைவரும் கேட்க வேண்டும். ஜபம். அன்பின் தேவனே, எனக்குள் இருக்கிற பகை, பாவம், மூட பழக்க வழக்கம் என்ற இருள்களையெல்லாம் போக்கிவிட அருள் புரியும். ஆமேன்.